இயேசுவே, நீங்கள் எனக்கு உயிர் கொடுத்தீர்கள். நீங்கள் எனக்கு உடலை கொடுத்தீர்கள். நீங்கள் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தீர்கள். நீங்கள் எனக்கு உறவுகளை கொடுத்தீர்கள். நீங்கள் எனக்கு செல்வத்தை கொடுத்தீர்கள். நீங்களே கொடுத்தீர்கள். நான் உங்களுக்கு என்ன தருவேன்? எது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும்? என் காரை உங்களுக்கு தரட்டுமா? என் வீட்டை உங்களுக்கு தரட்டுமா? என் பண்ணையை உங்களுக்கு தரட்டுமா? எதுவும் உங்களுக்கு அதிகம் இல்லை. எல்லாம் உங்களுடையது. பிறகு நான் என்ன கொடுப்பேன்? எது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும்? என்னையே தருகிறேன். என் ஆன்மா, உடல் மற்றும் ஆவி. என்னிடம் இருப்பது அவ்வளவுதான். நீங்கள் என்னுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று எனக்குத் தெரியும். நான் உங்களுடன் இல்லையென்றால், நீங்கள் சோகமாக இருப்பீர்கள். நான் பாவம் செய்து உங்களை விட்டு வெகுதூரம் சென்றபோது, என்னை மீட்க நீங்கள் இறங்கி வந்தீர்கள். நான் இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. நீங்கள் என்னை மிகவும் நேசிக்கிறீர்கள். உங்களுக்கு நான் வேண்டும். இதோ இறைவா. நான் உன்னுடையவன். நான் ஆண்டவரின் அடிமை, உம்சொற்படியே எனக்கு நிகழட்டும். லூக்கா அதிகாரம் ஒன்று வசனங்கள் முப்பத்தி எட்டு. உங்களுடன் அமைதி நிலவட்டும்.